ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், இடிக்கப்பட உள்ள சென்னை உதயம் தியேட்டரின் வரலாறு அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சென்னை அண்ணா சாலையில் உள்ள நடிகர் சிவாஜி கணேசனால் ஆரம்பிக்கப்பட்ட சாந்தி தியேட்டர் இடிக்கப்பட்டு வணிக வளாகமாக மாறிவிட்டது. இதையே எந்த ஒரு ரசிகர்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்போது அதன் தொடர்ச்சியாக சென்னையில் மிக முக்கியமான காம்ப்ளெக்ஸ் தியேட்டர்களில் ஒன்றான உதயம் காம்ப்ளெக்ஸ் விரைவில் இடிக்கப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இப்போது உதயம் தியேட்டர் எப்படி உருவானது அப்படிங்கிற விவரத்தை நம்ம இப்போ பார்ப்போம். நெல்லை மாவட்டம் உதயத்தூரை சேர்ந்த பரமசிவம் பிள்ளை மற்றும் அவருடைய ஐந்து சகோதரர்கள் ஆக ஆறு பேரும் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் சென்னை அசோக் பில்லர் சந்திப்பு அருகே நிலம் வாங்கி தியேட்டர் கட்டியுள்ளனர். முதலில் கட்டிய தியேட்டருக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று நினைத்த பொழுது தனது சொந்த ஊரான உதயத்தூர் ஞாபகமாக உதயம் என்று பெயர் வைத்தனர். தியேட்டர் திறந்ததும் மிக நன்றாக ஓடியது. பின்னர் அப்படியே விரிவடைந்த பின் சூரியன், சந்திரன் ஆக இரண்டு தியேட்டர்கள் கட்டப்பட்டு மூன்று தியேட்டர்கள் ஆனது. அதன் பின்னர் மினி உதயம் என்ற தியேட்டரையும் கட்டி மொத்தம் நாலு தியேட்டர்கள் ஓடின. இப்பொழுது ஏன் உதயம் தியேட்டரை விற்க முடிவு செய்தார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். அசோக் பில்லர் இடத்தில் இந்த தியேட்டருக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. இதற்கு முன்னால் தேவி காம்ப்ளெக்ஸ், சத்யம் காம்ப்ளெக்ஸ், இதற்கு பிறகு இந்த உதயம் காம்ப்ளெக்ஸுக்கு தான் சென்னையில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. இதன் வருமானத்தை அண்ணன் தம்பி ஆறு பேருமே பிரித்து எடுத்துக்கொண்டனர். இரண்டாயிரம் வரை நன்றாக ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது நாளாக நாளாக தியேட்டர்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் ஆர்வக்குறைவு ஏற்பட்டு சரியான வசூல் கிடைக்காமல் தியேட்டரில் நஷ்டம் ஏற்பட்டது. இதனால் தியேட்டரை சரியாக பராமரிக்க முடியவில்லை. தியேட்டரை நிர்வகிக்க சரியான தலைமை இல்லாததால் இந்த தியேட்டர் வேறு ஒருவருக்கு கைமாறிவிட்டது. இருந்தாலும் அதன் பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்பதில் மீண்டும் பரமசிவன் பிள்ளை திரும்பவும் இந்த தியேட்டரை வாங்கிவிட்டார்.
ஆனால் ஆறு சகோதரர்களில் இவர் ஒருவர் மட்டுமே உயிரோடு இருந்தார். எண்பது கோடிக்கு திரும்பவும் வாங்கிவிட்டார். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் திரும்பவும் விற்க முடிவு செய்துவிட்டனர். அதற்கு காரணம் தியேட்டருக்கு வரும் மக்கள் கூட்டம் மிக மிக குறைந்தது. ஆனால் மிக பெரும் தொகைக்கு வாங்க யாரும் முன்வரவில்லை. இப்படி பிரச்சனை இருக்கும்போதுதான் தியேட்டர் மூடப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இப்பொழுது இந்த தியேட்டரை காசா கிராண்ட் என்ற கட்டுமான நிறுவனம் வாங்கியிருப்பதாக தெரிகிறது. இங்கே இருபத்தி ஐந்து மாடி அடுக்கு கட்டிடம் ஒன்றையும் அத்தோடு குடியிருப்பு கட்டிடங்களையும் கட்ட முடிவு செய்திருக்கிறது. அதோடு இந்த தியேட்டரை சீக்கிரம் விற்பனை செய்ய மற்றொரு காரணம் இருந்தது. அதாவது உதயம் தியேட்டரின் அருகே தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு மூலமாக ஒரு மால், அதாவது வணிக வளாகம் கட்டப்பட்டு வருகிறது. அத்துடன் குடியிருப்பும் கட்டப்பட்டு வருகிறது. இருபத்தி இரண்டு அடுக்குமாடி கட்டடம் அசோக் பில்லரில் உள்ள ட்ரை ஜங்ஷன் பிளாட்டில் கட்டப்பட்டு வருகிறது. இதற்காக இருநூத்தி இருபத்தி ஏழு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இங்கு மால், அதாவது வணிக வளாகம் கட்டும் பொழுது அங்கு சில தியேட்டர்களும் நவீன வசதியுடன் வர வாய்ப்பிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உதயம் தியேட்டருக்கு வரும் ரசிகர்களுடைய கூட்டம் மிக மிக குறைய வாய்ப்பு இருக்கிறது. இதனால் அதற்கு முன்பே விற்றுவிட வேண்டும் என முடிவு செய்து விட்டார்கள். கூடிய விரைவில் udhayam theatre இடிக்கப்பட்டு வணிக வளாகம், மால், திரையரங்கம், அடுக்குமாடி குடியிருப்புகள் என கட்டப்பட உள்ளது என்பது தற்போது வரும் செய்தியாக உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த தியேட்டர் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் ஓடியிருக்கிறது. உதயம் தியேட்டரில் முதலில் திரைப்படமாக ரஜினிகாந்த் நடித்த சிவப்பு சூரியன் வெளிவந்தது. பெரும்பாலும் மிக பெரிய படங்கள்தான் இங்கு திரையிடப்படுவது வழக்கம். ரஜினி நடித்த படையப்பா, அருணாச்சலம், பாட்ஷா போன்ற படங்கள் இங்கு நன்றாக ஓடியிருக்கின்றன. மேலும் கமல் நடித்த படங்களும் நிறைய ஓடியிருக்கின்றன.
மேலும் நிறைய படங்கள் இங்கு வெளியிடப்பட்டு வெள்ளி விழா கொண்டாடி இருக்கின்றன. மேலும் தற்போது இளம் நடிகர்களான விஜய், அஜித் படங்களும் நிறைய படங்கள் நன்றாக இந்த திரையரங்கில் ஓடியிருக்கின்றன. இதற்கு முன்னர் சாந்தி, அகஸ்தியா தியேட்டர்களும் மூடப்பட்டு விட்டன. அபிராமி தியேட்டரில் காம்ப்ளெக்ஸும் மால் வடிவத்தில் மாற்றி அமைக்கப்பட உள்ளது. இப்படி பெயர் போன udhayam theatre complex இடிக்கப்பட இருக்கிறது என்ற செய்தி சென்னை சினிமா ரசிகர்களை கதிகலங்கச் செய்ததோடு மட்டுமல்லாமல் கண்ணீரையும் வரவழைத்திருக்கிறது. இன்றும் சென்னையில் எத்தனையோ தியேட்டர்கள் சரியாக ஓடாமலும் சரியான பராமரிப்பு இல்லாததாலும் மூடப்படுவதற்கு ரெடியாக உள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.